ஹாய் வியூவர்ஸ், SHORT'S டுடேலேருந்து ஒரு பெரிய கோலாகலமான ஒரு வட இந்திய முறையில் கல்யாணம் ஆன ஒரு ரிசப்ஷனுக்கு உங்களை நான் போக போகிறேன். ஆக்சுவலாக இது என்னோடய சன்னோட ஃப்ரெண்டு கூப்பிட்டு இருந்தாங்க, ஒரு நெய்பருன்றதுக்காக ஃபஸ்ட் டைம் நாங்கள் போயிருந்தோம். ஆனால் வந்து என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியல. இது உட்லேண்ட்ஸில் நடந்தது இந்த ரிசப்ஷன்னு. பார்க்குறப்ப வந்து பிரமிப்பாக இருந்துச்சு. இது பாருங்கள், தர்பூஸ் பாருங்கள் எப்படி கட் பண்ணி அழகாக சலாட் வச்சுருக்காங்க. ஃப்ரூட்ஸ் இது, இதுக்கு மேலேயும் வச்சுருக்காங்க தர்பூஸு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, கண் கொள்ளாது. இது வந்து பக்கத்தில் வந்து திராட்சை, இது வந்துட்டு பப்பாயா, ஆரஞ்சு ப்ளஸ் வந்துட்டு இந்த தர்பூஸு, இந்த மூணும் மிக்ஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு கண் கொள்ளாமல் இருந்தது. இந்த பப்பாயா எப்படி அழகாக ஷேப்பாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளார திராட்சை, பெரிய திராட்சையை வச்சுருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது பார்க்குறப்பே. வந்துட்டு நான் எங்கேயும் பார்க்கல, நானும் எங்கள் பையனும் பார்க்கவே இல்லை. இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் அங்கேயே நின்று பார்த்துட்டு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பண்ணப்போ தான் தெரிஞ்சிச்சு, அடடா இந்த வட இந்தியர்களுடைய கல்யாண திருமண வரவேற்பு வந்து இப்படி தான் இருக்கும் போல இருக்குன்றது ஒரு பிரமிப்பை வந்துட்டு உருவாக்குச்சு. அதை நான் வந்துட்டு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். திராட்சை ரெண்டு விதமான திராட்சை இருக்குது இதில். இதில் வந்துட்டு இந்த கருப்பாக இருக்கிறது ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த லிச்சி வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ரௌனாக இருக்கிற ஒரு ஃப்ரூட் ஒன்று வச்சாங்க. அதுக்குள்ளே ஒரு சீட் வந்துட்டு இருந்துச்சு, அதை ரிமூவ் பண்ணிவிட்டு சாப்பிடணும்னு சொன்னாங்க. ப்ளஸ் வந்துட்டு ஒரு டேட்ஸ் மாதிரியே ஒரு ஃப்ரூட் ஒன்று இருந்துச்சு. இது மாதிரி வந்து வாழைப்பழம், ஆப்பிள் சொல்லிட்டு ஒரு பத்து விதமானது வந்து இந்த ஃப்ரூட் ஸ்டாலில் மட்டும் இருந்துச்சு. இது வந்து இந்த ரிசப்ஷன் போகிறதுக்கு, மணமகள்கள் போகிறதுக்காக முன்னாடி வந்து அலங்கரிக்கப்பட்ட அந்த என்ட்ரன்ஸு ரொம்ப பேலஸ் மாதிரி இருக்குல்ல, பார்க்குறதுக்கே ஜெகஜோதியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வந்து படையப்பால கூட வந்துட்டு ரஜினிகாந்த் வரப்போ ஒரு சீனை வந்துட்டு மாற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. இதுதான் அந்த ரிசப்ஷனுடைய மேடை அலங்காரம். எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. எதுவுமே தேவையே கிடையாதுன்ற மாதிரி கலர் காம்பினேஷன் ஆகட்டும், ஃப்ளார்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் வந்து real flowers, some of them in artificial. ரொம்ப நல்ல கலர்ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்துட்டு எப்போ வருவாங்க எது வருவாங்க தெரியாது. எங்களுக்கு பார்த்த உடனே எல்லாமே பண்ணணுன்ற ஒரு இது கிடச்சிச்சு. சரி, நம்ம வந்து இது பண்ணுறப்போ சந்தோஷம் இல்லையா? இது ஒரு பெரிய லேண்ட்மார்க் ப்ளஸ் மெனுமெண்ட். எங்கே பார்த்தீங்கன்னா தான் அதிசயம். ஒன்று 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 ஒரு ஒரு ஐட்டம் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு வட இந்திய முறையிலையும் தென்னிந்திய முறையிலையும் வந்துட்டு சாப்பாடுகள் பலவிதம். இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே வருங்க. இதெல்லாம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஐட்டம் இருக்கும். நான் கடைசியில் வந்துட்டு நான் சொல்கிறேன் பட் எத்தனை ஐட்டம் இருந்ததுன்னுட்டு. ஸோ இந்த ஒரு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. எந்த போர்டு கிட்டே நீங்கள் போய் நிற்கிறீங்க, உங்களுக்கு தேவையானது எதுவோ அதை வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ இது ஒரு பெரிய லைன் வந்துட்டு ஒரு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சப்பாத்தி, அப்புறம் பூரி, அதுலேயே வந்து ஒரு நாலஞ்சு ஐட்டம் வந்துட்டு இருந்துச்சு. ருமாலி ரொட்டி, இந்த ரொட்டி, அந்த ரொட்டின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா டோக்லா தான் ஆக்சுவலாக நான் பார்த்துருக்கேன். இது வந்து டோக்லா விட தோசை மாதிரி செஞ்சுட்டு ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது இது வந்துட்டு ஒரு விதமான கேக்கு. இது வந்துட்டு அந்தந்த நேரத்துக்கு வந்து செஞ்சு கொடுக்குற சின்ன சின்ன பீஸ், ஒரு டைமண்டாக ப்ரெட்டில் செஞ்சு கொடுக்குறாங்க, ரொட்டியில் செஞ்சு கொடுக்குறாங்க, சப்பாத்தியில் செஞ்சு கொடுக்குறாங்க. Something extraordinary. So இந்த லைன் முடிஞ்சிச்சிங்களா? இப்போ நான் இங்கேருந்து ஃபுல் ஷாட் காட்ட போகிறேன் பாருங்கள். எவ்வளோ நீளத்துக்கு இந்த வகைகள் இருக்குன்றது பாருங்கள். ஃபுல்லாக அந்த ரோ ஃபுல்லாக வந்துட்டு நார்த் இண்டியன் தான். அந்த கடைசியில் மட்டும்தான் சவுத் இண்டியன் ரைஸு, சாம்பார், ரசம், மீதி எல்லாமே நார்த் இண்டியன் தான். இப்போ நம்ம பார்க்குறது வந்து சூப் ஐட்டம்ஸு. சூப்பு வந்து கப் அண்ட் சாசஸ் வந்து ரெடியாக பண்ணியிருக்காங்க, வித் ஸ்பூன் வச்சுருக்காங்க. இங்கே ரெண்டு விதமான சூப் கொடுத்தாங்க. ஒன்று வந்துட்டு காளான் சூப்பு, மஷ்ரூம் சூப் ஒன்று வந்துட்டு, ஒன்று வந்து மிக்ஸ்டு சூப் ஒன்று, ரெண்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சலாடு. சலாடு வந்துட்டு இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லலாம். கட் பண்ணி வச்சுருப்பாங்க, நம்ம பிளேட்டில் எடுத்து சாப்பிட்டுருப்போம் தான் பார்த்துருப்போம். இந்த சலாடை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்க. அது வந்து ரொம்ப பியூட்டியாக இருந்துச்சு. இது எல்லாமே நான் உங்களுக்கு கவுண்டர் காட்ட போகிறேன். சாப்பிட்றப்பவும் அந்த பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். காரணம் என்னென்னா, சாப்பிட்றப்பலாம் கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்கன்னுலாம் சொல்லக்கூடாது, அனிசியாக இருக்குன்றதுனால நாங்கள் முன்னாடியே மிஞ்சிட்டு இதை வந்து எடுத்தோம். ஸோ எக்ஸைட்டடாக இருந்துச்சு இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறது. இது வரைக்கும் நம்ம பார்த்ததே கிடையாது. More than hundred and thirty to hundred and forty items are there. So இதை வந்து பார்க்குறப்போ எப்படி இது பாருங்கள், ஸ்வீட்டு. ஆஹா, இந்த மாதிரி குச்சியில் வேறு குச்சி வச்சுருக்காங்க. இதுவே வந்து ஒரு பத்து விதமான ஸ்வீட்ஸ் இருந்துச்சு. விதவிதமாக இருந்தது. பேரெல்லாம் சொல்ல தெரியல. இதில் வந்து வந்து காஜு ஆகட்டும், முந்திரியாக இருக்கட்டும், இது வந்து ரஸ்மலாய், அப்புறம் வந்துட்டு ரசகுல்லா, அதுக்கப்புறம் வந்து இந்த பர்ஃபி. இந்த பர்ஃபியில் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி முந்திரியும் பிஸ்தா, பாதாம் தான் நிறைய நிறைஞ்சிச்சு. கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கலர்ஃபுல்லான ஒரு பர்ஃபி. ஓகேவா? இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும் ஆக்சுவலாக. அது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. இது பாருங்கள், ரோஸ் பெடலை வச்சுட்டு இது பண்ணியிருக்காங்க. குலாபி, இந்த பட் ரோஸ் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. இது ஒரு பர்ஃபி. பர்ஃபிலே விதவிதமானது ஒரு பத்து ஐட்டம் இருந்துச்சு. காஜு கத்லி இருந்துச்சு. அப்புறம் நாலு விதமான மிக்சர்ஸ் இருந்தது. நாலு விதமான மிக்சர்ஸு. இது ஒரு கவுண்டரில் இருந்துச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி பலதரப்பட்ட வகையில் இது பாருங்கள், ரஸ்மலாய். வாஹா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாயில் போட்ட உடனே அப்படியே கரைஞ்சிடுச்சுங்க. இது பாருங்க, பட்டில் வச்சு எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்கா? இதுதான் இந்த ஃபுல் வியூவோட அந்த ஹாலோட வியூ எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த பா ஷேப் மாதிரி இருக்கும். அப்படியே போயிட்டு ஃபுல்லாக வரும். ஃபுல்லாக வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். One by one one by one பார்க்கலாம். இந்த பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ரோ நான் உங்களுக்கு காட்டினேன் பார்த்தீங்களா, இது வந்துட்டு சூப் இருக்கிற ரோ. இதுதான் வந்து இங்கே மேலே வந்து கூல் ட்ரிங்க்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த கூல் ட்ரிங்க்ஸில் வந்துட்டு விதவிதமான காக்டைல் மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு போர்டு வச்சுருக்காங்க, என்ன மாதிரி ப்ரிப்பரேஷனில் உங்களுக்கு தேவை, என்ன மிக்சிங் தேவைன்னு சொல்லிட்டு. இதில் வந்து ஆரஞ்சு இருந்துச்சு, லெமன் இருந்தது, ஃபேண்டா இருந்துச்சு, ஒரு சில நாலஞ்சு கிரேப்ஸ் எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிருந்தது, ஃப்ரூட்டி இருந்தது. So several item join together. இந்த பாட்டில்ஸ் எல்லாம் பார்த்த உடனே கண்ணை பறிக்கிற அப்படி இருந்துச்சு. நம்மளுக்கெல்லாம் வந்து இது எப்படியெல்லாம் கூட இருக்குமா அன்றது ஒரு ஆச்சரியமான ஒரு குறி. இந்த ப்ளம்ஸும் பைனாப்பிளும் ஸ்டிக் பண்ண அந்த ஸ்டிக்கர் வச்சுட்டு இருந்தாங்க. ப்ளஸ் வந்துட்டு மின்ட் லீஃப் போட்டு கொடுத்தாங்க, லெமன் வச்சுருந்தாங்க, ப பைனாப்பிள் வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு ஐட்டம் வச்சு கூட கொடுத்தாங்க. லெமன் கூட கட் பண்ணி வச்சு கொடுத்தாங்க. ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. இது கூட வந்துட்டு தேவையானது எது தேவையோ அப்போ தான் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. நம்ம இந்த ரிசப்ஷனோட இது பார்த்தோம்ல, அது பக்கத்தில் இருந்துச்சு. இது வந்து ரொம்ப புதுசாக இருந்தது, நம்ம இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. சம்திங் டிஃப்ரெண்ட் எல்லாமே. இது பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு சொன்னேன்ல, என்னது இது? ஸ்நாக்ஸு. இது என்னது ஸ்நாக்ஸா? இல்லை, இப்போ தான் சவுத் இண்டியன் டிஷ்ஷே வரப்போகுது பாருங்கள். ரசம், சாம்பார், சாதம், சாம்பார், இது ஒன்று சாதம், இது ஒரு தால் அவங்களோட இது, இது ஒரு ரைஸு, கோகனட் ரைஸு, இது ஒரு குருமா, இது ஒரு குருமா. குருமாவிலே ஒரு ஏழு எட்டு வகையான குருமாக்கள் இருந்துச்சு. அது வந்து சப்பாத்திக்கும் இதுக்கும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி. இது எல்லாமே குருமா தான். ஒரு செவன் எயிட் ஐட்டம்ஸு, மூணு சாம்பார், ரெண்டு ரசம், ஒரு மோர் குழம்பு, அது மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக லைனாக இருந்தது. ஒயிட் ரைஸ் வித் ரசம் இருந்துச்சுங்களா. இங்கே வர ஐட்டம்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம வந்து இது வந்துட்டு பிரிஞ்சி மாதிரி இருக்குது. இது பூரி, இது ஒரு விதமான சப்பாத்தி, இது ஒரு விதமான சப்பாத்தி, இது வந்துட்டு ஃபுல்கா, இது ஒரு ரோட்டி, இது ஒரு ரோட்டி, இது வந்து ஊறுகாய், இது ஒரு ஊறுகாய், இது வந்து நான் சொன்னது இந்த இட்லி, இந்த டோக்லா மாதிரி இருக்கும்னு சொன்னேன்ல, இது ஒரு பீஸ் பீஸாக கட் பண்ணி கொடுக்குறாங்க. இது வந்துட்டு கச்சோடி, இது ஒரு குருமா, இது ஒரு பேஸ்ட்ரி மாதிரி இருந்துச்சு, கட்டா மிட்டா, காரமும் இனிப்பும் சேர்ந்த ஒரு இதுவாக இருந்துச்சு. இது வந்துட்டு என்னென்னா பட்டர், இது வந்துட்டு இது வெண்ணெய், இது வந்து நூல், இது வந்து ஃபிங்கர் ஆலு ஃபிங்கர் ஃப்ரை பண்ணுறதுக்காக இதோட மசாலா சாமான்ஸு. இது வந்து என்ன சொல்லுவாங்க, சீஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் அந்த சீஸ் அந்த டப்பா. இது வந்துட்டு அந்த சட்னி, இதுவும் வந்துட்டு அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக வந்து வச்சுருக்குறாங்க. இது பாருங்கள், இது வந்துட்டு ப்ரெட்டை வந்துட்டு டோஸ்ட் பண்ணி கீழே டோஸ்ட் பண்ணி டோஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க யாருக்கெல்லாம் தேவையோ. இது வந்து வேறு ஒரு ஐட்டம், இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. இது சப்பாத்தி வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான ஒரு சப்பாத்தி, எல்லாமே சொல்லி சொல்லி கேட்டப்போ கொடுப்பாங்க. வேறு சில ஐட்டம்ஸ் இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு எவ்வளோ பீசஸ் தேவை இருக்கோ அவ்வளோ பீசஸ் கொடுப்பாங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இது வந்துட்டு. இதுவும் அதே மாதிரி ஒரு சப்பாத்தி தான், இது ஒரு ரோல். ஸோ இப்போ நான் ஒரு லைன் முடிச்சிட்டேன்ல, this will be more than forty items are there in the queue, in the row. So extraordinary, எது தேவை இருக்கோ அது மட்டும்தான். ஒரு சிலரால் வந்து ஒரே ஒரு ஸ்பூனு, ஒரே ஒரு கரண்டி வாங்கி வாங்கி டேஸ்ட் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப வராங்கன்றப்போ ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு எது சாப்பிட்றது எது போகிறதுனே தெரியல. இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறதே வந்து வித்தியாசமாக இருக்குது. சாப்பிட்றதப்ப எப்படி இருந்திருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு லென்த்தியான ஒரு இந்த சினிமாவில் கூட காட்டியிருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. அப்பாடா அபாரம் மிரட்டுறாங்க, ஒரு ஒருத்தரும் மிரட்டு மிரட்டு மிரட்டுறாங்க. இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்மளுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு டெய்லி சாப்பிட்டுட்டே இருந்தால் எவ்வளோ மாதிரி என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு வெட்டிங் ரிசப்ஷன் என்னோடய லைஃப்பில். இந்த மாதிரியான ஒரு ரிசப்ஷன் நான் பார்த்தது இதுதான் முதல் முறை, டு பி ஃப்ராங்க்கு. ஸோ இந்த லைன்ஸ் வந்துட்டு நான் ஃபுல்லாக காட்டிட்டேன். Thirty to forty items are there இந்த ரோலை. திருப்பியும் காட்டுறாங்க பாருங்கள். நான் திரும்ப நான் சொன்னேன், காட்டுங்க நான் சரியாக எடுத்துருக்கிறேன்னா இல்லையா, மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும். நாங்கள் போய் வந்த இந்த ரிசப்ஷனும் மக்கள் எல்லோரும் பார்க்கணும், சந்தோஷப்படணுன்றதுக்காக தான். பாத்திரங்களெல்லாம் வந்துட்டு அப்படியே பொண்ணு மாதிரி ஜொலிக்குது, டக்கு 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 டக்குன்னு. எவ்வளோ க்ளீன் அண்ட் ஹைஜீனிக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். And then each and everybody wear gloves, mask, அந்த கேப் கூட போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு quality and discipline and hygienic. இதெல்லாம் வந்து ஃப்ளோரெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி இருந்துச்சு, அப்படியே பள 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 பளன்னு. இந்த white basmati rice and ordinary rice. This is rasam. உங்கள்கிட்ட சொன்னேன்ல, இது ரசம், லாஸ்ட்டாக இருக்கிறது ரசம்.
அதுக்கப்புறம் இங்கே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம வீட்டிலலாம் செய்வோம்னா அப்பளம், அந்த மாதிரி ஃப்ரை ஆம்ஸ் மாதிரி ரவுண்ட் அப்பளம்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அது வந்து அங்கே பார்க்குறப்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இந்த ரோ முடிஞ்சிச்சா? இப்போதைக்கு எனக்கு இந்த ரோ விட்டு போகிறதுக்கு மனசு வராமல் இப்போ இன்னொரு ரோக்கு போக போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு விதமான சட்னி, மூணு விதமான சட்னி. இங்கே வந்து மசால் தோசை கிடைக்கும், இட்லி கிடைக்கும். மசால் தோசை, இட்லி, ஆப்பம், இடியாப்பம், தட்டு இட்லி எல்லாம் கிடைக்கும் இங்கே வந்துட்டு. இங்கே எல்லாமே பாதி பாதியாக தான் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லெல்லாம் கிடையாது. தேவைன்ற பட்சத்தில் இது நெய் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க நமக்கு. இது வந்து மிளகாப்பொடி, மிளகாப்பொடி இது வந்துட்டு இது வேணும் எடுத்துகிட்டு வரல. இங்கே பாருங்க, இது ஒரு விதமான தால், இது ஒரு விதமான தால். ஓகேவா? அடுத்தது திறக்க போகிறாங்க பாருங்கள், இது ஒரு விதமான தால். ஏன் இங்கே போகிறாங்கன்னா இங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. இது ஒரு டாலு, இது ரெண்டாவது மோர் இட்லியும் கூட. இங்கே மோர் இட்லி கூட இருக்குது. நம்ம தயிர் வடை தான் சாப்பிட்ருப்போம். இங்கே மோர் இட்லி ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த குட்டி குட்டியாக போட்டுட்டு சாம்பார் மாதிரி கொடுப்போம் பாருங்கள். இப்போ நான் அந்த ஹாலை ஃபுல்லாக வந்துட்டு ரவுண்டாக காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ இருக்குது பாருங்கள், எத்தனை கவுண்டர்ஸ் இருக்குது பாருங்கள். அட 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 அட, மக்கள் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்காச்சும் எப்படி சாப்பிடணும், சாப்பிட்டா கூட. இதெல்லாம் வந்து சாட் ஐட்டம்ஸு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சாட் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாவ் பஜ்ஜி இருக்குது, பீஸா இருக்குது, அப்புறம் வந்துட்டு என்னது பாவ் பஜ்ஜி இருக்குது. பாவ் பஜ்ஜி, பீஸா, சன்னா மசாலா, அப்புறம் வந்துட்டு ரெண்டு விதமான வேறு விதமான சாட், மார்வாடி சாட் இருந்துச்சு. அப்புறம் பீஸாவை வந்து ரெடி பண்ணிவிட்டு கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குறாங்க. பாவ் பஜ்ஜி ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்காசோளம் மிக்ஸ் பண்ணி வேர்க்கடலை, மக்காசோளம், சுண்டல், சட்னி, அப்புறம் வந்து கோஸ் வெங்காயம் எல்லாம் மிக்ஸ் பண்ண ஒரு சாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. மேலே வந்து ஓம்பொடி தூவி கொடுக்குறாங்க. ஓகேவா? இது முடிஞ்சிட்டு வந்த உடனே இங்கே வேர்க்கடலை, உருளைக்கிழங்கு, அந்த கார்னு, அப்புறம் வந்துட்டு இது பாருங்கள், இது சூடு பண்ணி சூடு பண்ணி கொடுப்பாங்க. அதில் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. இதெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கும். நம்ம இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லலாம். வித்தியாசன்றதெல்லாம் போய் நம்ம சாப்பிட்டதே கிடையாது. இந்த சாலாடும் சலாடும் சரி, இந்த ஒரு என்னென்னா ஒரு பிளேட் மாதிரி தான் இருக்குது. அந்த பிளேட்குள்ளே என்ன பண்ணுறாங்கன்னா சட்னி அப்ளை பண்ணுறாங்க. அப்புறம் வந்துட்டு பீஸாக்கு போடுறது எல்லாமே என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் போட்டுட்டு மேலே வந்துட்டு அந்த மக்காச்சோளம், வேர்க்கடலை, அப்புறம் வந்துட்டு வெங்காயம், கேரட் எல்லாம் மிக்ஸ் பண்ணது போட்டுட்டு மேலே ஓம்பொடி கொடுக்குறாங்க. இது வந்து பானிபூரி கவுண்டரு. பானிபூரி வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. டேஸ்ட் வந்து அலாதியாக இருந்தது. அவங்க போடுற மசாலாக்களும் சரி, அந்த உருளைக்கிழங்கும் சரி, உருளைக்கிழங்கு இருக்குதானே தெரியல, அந்த அளவுக்கு இதுவாக இருந்துச்சு. பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இருக்குதுன்னு appreciate, everybody has given appreciate note for இந்த சாட்லேயும் அந்த பானிபூரிலையும் கொடுத்தாங்க. So many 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 items. எது சாப்பிட்றது எது விடுறதுன்னு தெரியாது. ரெண்டாவது வந்து நம்ம சாப்பிட்டோமா இல்லையான்னு கூட தெரியாது. திருப்பியும் ஒரு ரவுண்ட் அடிக்கும். இது வந்து இந்த இதுதான் வந்து உருளைக்கிழங்கு மசாலா. இதில் வந்து சா அந்த பானி அந்த பானையில் போட்டுருக்காங்க. போட்டு போட்டு எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. திருப்பி நான் இதை சாப்பிட்டுட்டு திருப்பி நான் வந்துட்டு லெஃப்ட்லேயே போயிட்டு அந்த சாட்டை வந்து திருப்பி இன்னொரு வாட்டி கேட்டேன். இன்னொரு வாட்டி கொடுத்து நல்லா போட்டு ஒன்று ஒன்று கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து சிரிச்சிட்டாரு. பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணீங்களா? ஆமான்னு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பிஸ்கெட் மாதிரியே இருக்குது. அந்த பிளேட்டு வந்து பிஸ்கெட் தான். அந்த பிளேட்டில் வந்துட்டு சட்னி, அப்புறம் வந்துட்டு சீஸு, அப்புறம் இன்னொன்று வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்துட்டு இந்த மக்காச்சோளம், வேர்க்கடலை, ஆனியன் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு அந்த மிக்சர் போட்டு கொடுக்குறாங்க. சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஸ்வீட் செக்ஷன். இதில் வந்து நாலஞ்சு விதமான கார வகைகள், பத்து விதமான ஸ்வீட்ஸு. சுற்றி சுற்றி நம்ம நின்றுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கலாம். தேவையானது அனைத்தும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இது பத்து விதமான ஸ்வீட்னா பார்த்துக்கோங்க அப்படின்னா எப்படி இருக்குன்றத. ஓகேவா? பத்து விதமானது ப்ளஸ் வந்துட்டு நாலு அஞ்சு விதமான மிக்சர். இதுங்க மேலே இருக்குது பாருங்கள், இதெல்லாம் மிக்சரு. ஸோ இந்த மாதிரி ஒரு இது இது வந்து சூப்பு. சொன்னேன்னா ரெண்டு ஐட்டம் சூப்பு. இப்போ தான் அந்த கவுண்டர் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. இந்த மஞ்சள் ஒன்று, இந்த காளான் ஒன்று. ஓகேவா? இது குடிச்சு முடிச்ச உடனே இதோட சைடு ஐட்டம்ஸ் வந்து மாஸ் மசாலா போடுவாங்க. இங்கே தான் இருக்குதே ஒரு மேஜிக் என்னென்னா, நம்ம இது வரைக்குமே கேள்விப்படாத, பார்க்காத, சாப்பிடாதன்னு கூட சொல்லலாம். அதுதான் உண்மையே, பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. இவங்க செய்கிற சலாடு இருக்குது பாருங்க. ஆஹா, என்ன சொல்கிறதுன்னு வார்த்தைகளே வரலங்க. என்ன ஒரு ஏழு எட்டு விதமான காய்கறிகள் கட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த காய்கறி பாருங்கள், தக்காளி, வெள்ளரிக்காய், இது ஒரு காய், இது ஒரு எண்ணெய், இது பாருங்கள், இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இந்த மாதிரி எல்லா ஐட்டம். இந்த பாரு விரிக்கோழி, பீன்ஸு, இது ஒரு காய், இது ஒரு காய். ஸோ இந்த மாதிரி பத்து. இது வந்து கேப்சிகம்மு, இது வந்து ஒன்று, இது பாருங்க, இது ஒரு கோ கோஸு, இது ஒரு இது. இந்த மாதிரி பீஸாவில் வைக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து அந்த என்ன என்னென்னா இந்த ஆலிவ் ஆயிலை மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணி கொடுக்குறாங்கங்க சலாடு. அது கூட ரெண்டு மூணு விதமான மசாலா போட்டு, அது கூட ஒரு சின்ன ஸ்பூன் வந்து சட்னி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணுறாங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஒரு கரண்டி வச்சு கொடுக்குறாங்க. ஆஹா, a great in two thousand twenty ஃபோரில் டு பி ஆனஸ்ட் இந்த மாதிரி ஒரு சலாடு நான் லைஃப்பில் சாப்பிட்டதும் கிடையாது, பார்த்ததும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா இருந்துச்சு. உண்மையில் சொல்லணுன்னா இது வந்து காண கண் கோடி வேணும் இந்த ரிசப்ஷன். ஸோ இப்படியெல்லாம் கூட ரிசப்ஷன் செய்வாங்களா, மேரேஜ் செய்வாங்க? பாருங்கள், எத்தனை விதமான காய்கறிகளை கட் பண்ணி பாருங்க, சட்னி மிக்ஸ் பண்ண போகிறாங்க.
சட்னி மிக்ஸ் பண்ண போகிறாங்க. ரெண்டு விதமான சட்னி மிக்ஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் வந்து அந்த ஆலிவ் ஆயில் மிக்ஸ் பண்ணுவாங்க. ப்ளஸ் அந்த மூணு சின்ன டப்பா வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதில் மசாலா பொடி இருக்குது, ப்ளஸ் சால்ட்டு ஸ்லைட்லி. அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு வரவங்க எல்லாம் ஒரு கரண்டி கொடுக்குறாங்க, தேவைன்றப்ப இன்னொரு கரண்டி கொடுக்குறாங்க. திரும்ப சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து எவ்வளோ வேணால் வாங்கி சாப்பிட்லாம். புஃபே தான். என்ன ஒன்று தெரிஞ்ச மக்கள் தெரியாத மக்களுக்கு வந்து இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னா, நீங்களாகட்டும் வெளியாட்களாகட்டும் யாராச்சும் இந்த மாதிரி ஸ்டார் ஹோட்டலில் போனீங்கன்னா ஒரு வாட்டி நீங்கள் பிளேட் எடுத்துட்டிங்கன்னா அந்த பிளேட்டில் உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த பிளேட் வச்சே சாப்பிட பழகிக்கோங்க. ஏன்னா ஒரு சாப்பாடு சா இந்த பிளேட் ரேட்டு தான் அவங்க வந்துட்டு கோட் பண்ணுவாங்க, இடம்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. தவறுதலாக அந்த பிளேட் வச்சுட்டு இன்னொரு பிளேட் எடுத்திங்கன்னா அது ரெண்டாயிரமோ மூணாயிரமோ பிளேட்டோட சார்ஜ் ஏறிடும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். நம்மள நம்மளை வந்து ஒரு ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணியிருக்கிறாங்கன்னா அங்கே இருக்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்கேஸ் தெரியலனாலும் அவங்கள அடுத்தவங்கள கேட்டுக்கணும். அதனால தட்டு எடுக்கிறப்போ ஒரே ஒரு ஐட்டம் சாப்பிட்டேன் எனக்கு போதும்னு சொல்லி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து திருப்பி ஒன்று தட்டு எடுத்திங்கன்னா ரேட் வந்து கூடிடும். ஓகேவா? இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். நான் சொல்கிறேன்னு தப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இது கூட ஒரு விதமான ஐட்டம்ஸு. இதுக்கு எனக்கு பேர் சொல்ல தெரியல ஐயா, என்ன அந்த அளவுக்கு வந்துட்டு இதுவாக இருக்குது. திருப்பி நான் வந்து சவுத் இந்தியன் சைட்லேயே சுற்றி சுற்றி வந்துட்டேன். ஏன்னா அந்த சாதத்தையும் ரசத்தையும் பார்க்குறப்போ மெய் மறந்துருந்தேன். ப்ளஸ் வந்துட்டு நான் மசாலா தோசை கிட்ட என்ன மெய் மறந்துட்டேன், அது உண்மை. அதுக்கப்புறம் இந்த வந்து ரெண்டு மூணு ரோட்டியும் இந்த சப்ஜியும் இருந்துச்சு, சூப்பர். அதை தவிர எனக்கு ரொம்ப பிடிச்சது எதுனா இந்த மோர் மோர் இட்லி, மோர் குழம்புல பண்ண இட்லி. இந்த சைடில் நான் வந்து காட்ட மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். இதில் வந்துட்டு சைனீஸ் நூடுல்ஸ் இருந்துச்சு, சைனீஸ் ரைஸ் கூட இருந்துச்சு. இந்த சப்பாத்திலாம் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன், நாலஞ்சு variety. So totally it it could be more than hundred and fifty items இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த அளவுக்கு வந்துட்டு இருந்துச்சு. எல்லாமே ஒழுங்கு முறையாகவும் நீட் அண்ட் க்ளீன். நீ முன்ன நான் முன்னன்றதெல்லாம் கிடையாது. வர்றவங்க அத்தனை பேருமே பொறுமையாக இருந்து பொறுமையாக சாப்பிட்றாங்க, ரசித்து ரசித்து சாப்பிட்றாங்க. நம்மள மாதிரி நிறைய வாங்கிட்டு போதுன்றது மாதிரி இல்லாமல் எல்லா ஐட்டமும் செக் பண்ணுறாங்க சார், எல்லா ஐட்டமும் டேஸ்ட் பண்ணுறாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சுற்றி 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 வந்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய லைஃப்பில் வந்துட்டு அவங்க மேரேஜ் அட்டன் பண்ணுறவங்க யாருமே மறக்கவே மாட்டாங்க. பாருங்கள், செஞ்சு செஞ்சு சுட சுட செஞ்சு செஞ்சு கொடுக்குறாங்க பாருங்கள். நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருக்குறீங்களா இந்த மாதிரியான ஒரு ரிசப்ஷன்? இந்த மாதிரியான ஒரு ரிசப்ஷன் நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருக்குறீங்களா? இத்தனை items, my goodness, mind blowing. யாருக்காச்சும் ரெக்கமெண்ட் பண்ணணுன்னா கூட செய்யணுன்னா கூட இந்த மாதிரி செய்ய சொல்லணும். இது தாங்க கலக்கலோ கலக்கலானது, கிராண்டு. நம்மலாம் செய்கிறதெல்லாம் கிராண்டே கிடையாதுங்க. இதுதாங்க கிராண்ட் ரிசப்ஷன். ஐயோ, இந்த மாதிரி வருமா, இந்த மாதிரி திரும்ப நம்ம பார்ப்போமா சாப்பிடுமான்றதெல்லாம் சொல்ல முடியாது. But each and every one வந்துட்டு அவங்க முகத்துலேயும் சரி வாயிலையும் சரி, சந்தோஷம் சந்தோஷம் மின்னுதே என்ற மாதிரி ஒரு ஒரு கவுண்டர்லேயும் போயிட்டு இது வைங்க, இது வைங்க. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பீஸ் தான், சாக்லேட் சைஸ் தான் இருக்கும். சாப்பிட்டு முடிஞ்சுன்னா திருப்பி இன்னொரு பிளேட் எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு ஒன்று ரெண்டு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளவும் சாப்பிடலாம். இந்த பர்டிகுலர் மூணு கவுண்டர் மட்டும்தான் சுட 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 செஞ்சு கொடுப்பாங்க. ப்ளஸ் அந்த சலாட் கவுண்டர் சுட சுட செஞ்சு தருவாங்க. அந்த சாட் ஐட்டமில் உங்களுக்கு வந்துட்டு உடனுக்குடனே பண்ணி தருவாங்க. பானிபூரி நீங்கள் கேட்குறப்போ மீதி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு எல்லா இடத்துலையும் பாருங்கள், அந்த அவன் இருக்குது, சூடாகவே இருக்கும். எல்லாமே சுட சுட தான், ஆறுனதுன்றது எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப neat and clean and tasty tasty. நாக்கில் எச்சில் ஊறுது. நான் உங்ககிட்ட இந்த வீடியோ பேசுகிறப்ப வந்துட்டு ரெண்டு மூணு வாட்டி எனக்கு வந்து உமிழ்நீரே வந்துட்டு வா வெளி வரைக்கும் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்க்க பார்க்க வந்து ரொம்ப இதுவாக இருந்துச்சு. இது வந்து பாஸ்தா. ஸோ விட்டு போனது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா திரும்ப நான் சொல்லிட்டே வரேன். இது வந்து கட்டா மீட்டா நம்ம சாப்பிட்டது. இது வந்துட்டு ஒரு விதமான சன்னா அந்த ரோட்டிக்காக. அது பாருங்கள், சாரி, இது கச்சோடி ப்ளஸ் அந்த சன்னாக்காக. கச்சோடி கூட சின்ன சைஸ் தான். See, look at this kachori, very nice. இது வந்து இந்த ரோட்டி, இந்த ரோட்டியை கூட கட் பண்ணி கொடுக்குறாங்க. இது ரெண்டு மூணு சட்னி. இங்கே வந்து நாலஞ்சு விதமான ரோட்டிஸ் இருக்குது, அது டேஸ்ட் பண்ணலாம். மக்கள் எப்படி வந்துட்டு நின்றுட்டே சாப்பிட்றாங்க பாருங்கள். எவ்வளோ இந்த ஐஸ்கிரீம் சொல்ல மறந்துட்டேன். குட்டி கிளாஸில் அவ்வளோ ஃப்ளேவரபுளாக ஒரு ஒருத்தரும் கேட்டு கேட்டு சாப்பிட்டாங்க. My God, இந்த மாதிரி ஒரு கிளாஸை நான் வந்து சென்னை சிட்டியில் பார்த்ததே கிடையாதுங்க. It is throwaway glass, ஆனால் பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான். பட் வந்து சின்ன கண்டெய்னரில் எந்த ஃப்ளேவர் தேவையோ அந்த ஃப்ளேவர் கொடுத்துட்டு ஒரு ஸ்டிக் கொடுத்துட்டாங்க. மறக்கவே முடியாது. நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இந்த ஐஸ், my God, வா, ஆஹா, நாக்கில் எச்சில் ஊறிச்சு. நான் சாப்பிட்டது ரெண்டு வாட்டி வாங்கி சாப்பிட்டேன். அந்த கூல்ட்ரிங்க்ஸும் நான் ரெண்டு வாட்டி வாங்கி குடித்தேன். இந்த ஐஸ்கிரீம் ரெண்டு வாட்டி சாப்பிட்டேன். சலாடு, அந்த ஃப்ரை.